ஒரு தேங்கி நிற்கும் குளத்தை கற்பனை பண்ணி பாருங்க. அசைவில்லாமல், உயிரில்லாமல் இருக்கு. எந்த ஒரு அசைவும் இல்லை, எந்த உயிரும் இல்லை. அது எதிர்மறை எண்ணங்களுக்கும் அழிவுக்கும் ஒரு இடமாக மாறிவிடும். இது ஒரு நோக்கமோ அல்லது செயலோ இல்லாத வாழ்க்கை மாதிரி. அது எந்த வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் தராது. இப்போ ஒரு ஓடும் நதியை கற்பனை பண்ணி பாருங்க. அது எனர்ஜியால நிறைஞ்சிருக்கு, தொடர்ந்து கடலை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கு. அது தடைகளை தாண்டி தனக்கென ஒரு பாதையை உருவாக்கி சுற்றியுள்ள உயிர்களுக்கு உணவளிக்குது. இதுதான் ஒரு சுறுசுறுப்பான வாழ்க்கையின் சக்தி. ஒரு நோக்கத்தோடவும் முயற்சியோடவும் வாழும் வாழ்க்கை. தேங்கி நிற்கும் குளம் மாதிரி இருக்காதீங்க, ஓடும் நதி மாதிரி இருக்க தேர்வு செய்யுங்க. வாழ்க்கையோட பயணத்தை அதன் சவால்கள் மற்றும் வெற்றிகளோ ஏற்றுக்கொள்ளுங்க. உங்களுக்கு ஒரு கனவு இருக்கா? உங்களுக்குள்ள ஒரு பெரிய ஆசை இருக்கா? அது ஒரு அருமையான ஆரம்பம். ஆனா செயல் இல்லாத ஆசை விற்கப்படாத வித மாதிரி. அது ஒரு அழகான பூவா ஒருபோதும் மலராது. யோசிச்சு பாருங்க. உங்க இலக்குகளை நோக்கி போறதுக்கு பதிலா மணிக்கணக்கா டெலிவிஷன் பார்த்துட்டு இருக்கீங்க. உங்க கனவுகள் தூசி படிஞ்சு கிடக்க நீங்க சோசியல் மீடியாவிலேயே மூழ்கி கிடக்குறீங்க. இது தேக்கம். இது வறட்சியை விட சகரியத்தை தேர்ந்தெடுக்குது. அதுக்கு பதிலா செயலை தேர்ந்தெடுங்க. உங்க கனவு வாழ்க்கையை நோக்கி படிக்க தேர்வு செய்யுங்க. ஒவ்வொரு நாளும் உங்க ஆர்வமும் விஷயங்களுக்கு நேரத்தை ஒதுக்க தேர்வு செய்யுங்க. சின்ன சின்ன அடிகள் தொடர்ந்து எடுத்துக்கிட்டா அசாதாரணமான பலன்களை தரும். முயற்சிதான் ஆசைக்கும் சாதனைக்கும் இடையிலான பாலம். நீங்க பின்னடைவுல சந்திக்கலாம், சிரமங்களை சந்திக்கலாம். அது பரவாயில்ல. அது பயணத்தின் ஒரு பகுதி. முக்கியமானது என்னன்னா நீங்க தொடர்ந்து செல்ல வேண்டும் என்ற உறுதிப்பாடுதான். நம்ம சுற்றியுள்ள ஊக்கமளிக்கும் கதைகளை பாருங்க. ஜே.கே. ரெவ்லிங்கின் ஹாரி பாட்டர் பல முறை நிராகரிக்கப்பட்டது, ஒரு பதிப்பாளர் கிடைக்கிறதுக்கு முன்னாடி. ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் 9 வயசு வரைக்கும் சரளமா பேசல. இந்த நபர்கள் சவால்களை நேரடியா எதிர்த்து இன்னும் வலிமையானவர்களா, இன்னும் மீள்தன்மை கொண்டவர்களா வெளிப்பட்டாங்க. உங்க வெற்றி கதை எழுதப்பட காத்திருக்கு. தொடர்ந்து கத்துக்கிட்டே இருக்கிற சக்தியை ஏற்றுக்கொள்ளுங்க. ஆர்வமாயிருங்க. புதிய தொழில்நுட்பங்களுக்கு ஏற்ப மாறிக்கொள்ளுங்க. வளர்வதை ஒருபோதும் நிறுத்தாதீங்க. உங்க நேரத்தை புத்திசாலித்தனமா நிர்வகிக்கணும். ஏன்னா நேரம்தான் உங்க மிகவும் விலைமதிப்பற்ற வளம். நீங்க அற்புதமான விஷயங்களை செய்யும் திறன் கொண்டவங்கன்னு நினைவில் கொள்ளுங்க. உங்க கனவுகளை நனவாக்கும் சக்தி உங்ககிட்ட இருக்கு. இன்னைக்கே ஆரம்பிங்க. அந்த முதல் அடியை எடுத்து வைங்க. முன்மாதிரியா இருந்து மற்றவர்களை உங்க பயணத்தை ஊக்குவிங்க. உங்க விடாமுயற்சி உங்க வாழ்க்கையை மட்டும் மாத்தாது, அது உங்களை சுற்றியுள்ளவர்களையும் ஊக்குவிக்கும். உலகத்துக்கு உங்க வெளிச்சம் தேவை. அதனால பிரகாசமா பிரகாசிங்க.